லோக்கல் ரூப்ல இருக்கக்கூடிய ஆண்ட்ரோமெடா கேலாக்சியோ நம்மளுடைய மில்க்வேவும் கண்டிப்பாக ஃபியூச்சர்ல மோத போகுதுன்னு நமக்கு தெரியும் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் கேலக்சிஸ் எல்லாமே மோதனதுக்கு அப்புறம் தான் சில கேலக்சிஸுடைய நட்சத்திர ஃபார்மேஷன் அப்படின்றது ஸ்டாப் ஆகும்னு பட் இப்போ நமக்கு தெரிஞ்ச இன்னொரு ஒரு உண்மை நம்ம ஆண்ட்ரோமெடா கேலக்ஸியை ஒரு கேலக்சி நெருங்குறதுக்கு முன்னாடியே அதோடைய ஒட்டுமொத்த ஆக்டிவிட்டியுமே நிப்பாட்டிடுச்சு அந்த நட்சத்திரங்கள் எதுவுமே உருவாகவே இல்லை பழைய நட்சத்திரங்களும் ரொம்ப நாள் இருக்காது தட் மீன்ஸ் கேலக்சி கூடிய சீக்கிரத்துல செத்து போயிடும் ரீசெண்டாக வந்த ஒரு ரிப்போர்ட் படி ஆண்ட்ரோமேடா கேலாக்சிக்கு பக்கத்தில் வந்த எக்கச்சக்கமான சேட்டலைட் இதை நம்ம டுவாஃப் கேலாக்சின்னு சொல்லலாம் பல கேலக்ஸிஸ் அதை நெருங்குறதுக்கு முன்னாடியே அழிஞ்சிருச்சு அதுக்கான காரணம் என்னங்கிறத இந்த வீடியோ மூலயமா கண்டிப்பா நீங்க டீப்பா தெரிஞ்சுப்பீங்க ஸோ வீடியோவை நீங்க முழுசா பாருங்க கடைசி வரைக்கும் பாத்தீங்கன்னா நம்ம இந்த கேலக்ஸியோடைய பத்தி நம்ம புரிஞ்சுக்கிட்டதை மறுபடியும் நம்ம ரீரேட் பண்ற மாதிரி இருக்கும் ஸோ வாங்க நம்ம அந்த கேலாக்சியை நோக்கி போலாம் நான் உங்க லோகபால காவட்டிகன் இது ஆண்ட்ரோமெடா கேலக்சி அப்படின்றது ரொம்ப மிகப்பெரிய கேலக்ஸி பொதுவாக கேலக்சி எடுத்துக்கிட்டோம்னா எக்கச்சக்கமான உதிரி பாகங்கள் இருக்கு அதுல முக்கியமான ஒண்ணு ஹாலோ இந்த ஹேலோ தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ரொம்ப மிகப்பெரிய ஒரு இடம்னு சொல்லலாம் ஆண்ட்ரமேடாவுடைய ஹேலோ நம்ம கடல் மாதிரி இது முடிவே இல்லாமல் போய்கிட்டே இருக்கும் இதுடைய டயாமீட்டர் கிட்டத்தட்ட இரண்டு புள்ளி ஆறு மில்லியன் ஒளியாண்டுகள் டெம்பரேச்சர் கிட்டத்தட்ட ஒன்றுல இருந்து இரண்டு மில்லியன் கெல்வின் வரைக்கும் இருக்கலாம் இந்த ஹேலோ முழுக்க முழுக்க அது முக்கால்வாசி டார்க் மேட்டர்னால தான் உருவாக இதோடைய மேஸ் நம்ம சூரியனை ஒன் பாயிண்ட் ஃபைவ் ட்ரில்லியன் சூரியனாக்கணும்னா அதோடைய மேஸ் எவ்வளோ இருக்கும் அதுக்கு ஈக்குவலான மாஸ் இருக்கும் இந்த ஹேலோவை சர்க்கம் கேலக்டிக் மீடியம்னு சொல்லுவாங்க அதாவது சிஜிஎம் இதுதான் ஆண்ட்ரோமேடாவுடைய ரியல் இன்ஃபுளுயன்ஸ் ஆண்ட்ரோமேடாவை தொட்டு பார்க்காம சில கேலக்சிஸ் இந்த சிஜிஎம் உடைய சதியினால ரொம்ப சீக்கிரமாக அதோடைய உயிரை விட்டுருது ஸ்மால் கேலாக்சிஸ்னா என்ன ஸ்மால் கேலாக்சிஸ் அப்படின்றது நம்மளுடைய மில்கிவே சுற்றியுமே எக்கச்சக்கமான கேலாக்சிஸ் இருக்கு இதை நம்ம டூ ஆஃப் கேலாக்சின்னு சொல்லலாம் ஃபார் எக்ஸாம்பிள் எல்லாத்துக்கும் தெரிஞ்சது மெக்லனிக் லவுடு லார்ஜ் மேக்லனிக் க்ளவுட் ஸ்மால் மேக்லனிக் க்ளௌட்ஸ்னு இருக்குது இது நம்மளுடைய கேலக்ஸியுடைய துணை கேலாக்சிஸ்ன்னு சொல்லலாம் ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான கேலாக்சிஸ் இருக்குது நம்ம யூனிவர்ஸ் உருவாகும் போது இந்த ட்வாப் கேலக்ஸிஸ் உருவாகுது எக்கச்சக்கமான ட்வாப் கேலக்ஸிஸ் ஒன்று சேர்ந்து தான் ஒரு மிகப்பெரிய கேலாக்சிஸாக உருவாக்குது மேபி இந்த கேலக்ஸிஸ் எல்லாமே ஒன்று சேரும் போது அது ஒரு குறிப்பிட்ட இடத்துல எந்த ஒரு நட்சத்திரமும் உருவாகாமல் அங்கே ஜீரோ ஸ்டார் அப்படின்ற ஒரு வேல்யூவுக்கு நின்றோம் இந்த மாதிரியான ட்வாப் கேலாக்சிஸ் அதில் எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் கொஞ்சம் வந்தாலும் அதோடைய கேஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக டிசப்பியர் ஆகும் நம்மளுடைய பழைய நம்பிக்கை ஒரு கேலக்ஸி ஒரு மிகப்பெரிய கேலக்ஸி இருக்குது அதுக்கு பக்கத்தில் ஒரு சேட்டலைட் கேலக்ஸி இருக்குது இந்த சேட்டலைட் கேலக்ஸி கண்டிப்பாக அந்த மிகப்பெரிய கேலக்ஸியோடைய இன்ஃப்ளூயன்ஸ்னால கிராவிடேஷனல் ஃபோர்ஸ்னால இழுக்கப்படும் இழுத்ததுக்கப்புறம் அந்த கேலக்ஸி கண்டிப்பாக ஒன்றுக்கு ஒன்று ஆகும் மெர்ஜ் ஆகும்போது அந்த குட்டி கேலக்சியோடைய நட்சத்திர ஃபார்மேஷன் அப்படின்றது கண்டிப்பாக நிற்கும் பட் இதை நம்ம முன்னாடி நம்பிட்டு இருந்தது ஆனால் ஆண்ட்ரமேடா கேலாக்சிக்கு பக்கத்தில் வர்ற எக்கச்சக்கமான கேலக்சிஸ் அது கூட கொலைடாகிறதுக்கு ஆகிறதுக்கு முன்னாடி இருந்துருது இது கேலாக்சியோடைய எவல்யூஷனை பற்றின பேஸ் மாடலையே மாத்தற மாதிரி இருக்கு ஒரு ட்வாஃப் கேலக்சி ஒரு செகண்டுக்கு முன்னூறுல இருந்து ஐநூறு கிலோமீட்டர் வேகத்தில் அங்கே இருக்கக்கூடிய ஹார்ட் பிளாஸ்மாக்குள்ள கண்டிப்பாக ட்ராவல் ஆகும் அதாவது அந்த கேலாக்சியோடைய ஹாலோக்குள்ள கண்டிப்பாக ஹார்ட் பிளாஸ்மா ரொம்ப அதிகமாகவே இருக்கும் அந்த பிளாஸ்மா அந்த ட்ராஃப் கேலக்ஸியுடைய ஸ்கின் லேயர் மாதிரி அந்த கேலக்ஸியை கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு எரிஞ்சிடும் ஸோ கண்டிப்பாக ட்ராஃப் கேலாக்சியுடைய கிராவிட்டி அந்த அழுத்தத்தை தாங்க முடியாமல் போய் அங்கே இருக்கக்கூடிய கோல்டு கேஸ் எல்லாமே எவாப்ரேட் ஆக ஸ்டார்ட் ஆகும் இதை நம்ம இன்ஸ்டன்ட் குவான்ச்சிங்னு சொல்லலாம் ஒரு கேலக்சி புதிய கேஸ் அங்கே உருவாக்க முடியாமல் அதுக்கு ஆக்சிஜன் கிடைக்காம போகிறது மாதிரின்னு நீங்கள் வச்சுக்கோங்களேன் இங்கே அங்கே இருக்கக்கூடிய இன்ஃப்ளோ கண்டிப்பாக ஸ்டாப் ஆகும் அண்ட் அந்த கேலாக்சிக்குள்ளே இருக்கக்கூடிய கேலக்சிஸ் எல்லாமே கண்டிப்பாக கன்சியூம் ஆகும் ஸ்டார் ஃபார்மேஷன் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும் கம்ப்ளீட் கோச்சிங் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட இருந்து நாலு பில்லியன் வருஷத்துக்கு மேலே ஆகலாம் இதை ஒரு சைலண்ட் கில்லர்னு சொல்லலாம் சிஜிஎம்இடைய தேர்மல் ப்ரோஷர் கண்டிப்பாக அதோடைய இன்ஃப்ளோவை பிளாக் பண்ணுது இதுதான் மோஸ்ட் ஆஃப் கேலாக்சியில் நடந்து அந்த கேலாக்சியை உயிரிழக்கிறதுக்கான காரணமாக இருக்குது அடுத்ததான் டைடல் ஷாக்கிங் கண்டிப்பாக மிகப்பெரிய கேலக்ஸிஸுடைய கிராவிட்டி ஒரு அலை மாதிரி வரும் இதை நம்ம கிராவிடேஷனல் டைட்ஸுன்னு சொல்லலாம் இந்த டைட்ஸ் இந்த அலைகள் காரணமாக அந்த குட்டி கேலாக்சியுடைய கேஸஸ் எல்லாமே கம்ப்ரெஸ் ஆகுது ஸோ அது ரொம்ப ஹீட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது ஹீட் ஆச்சுன்னா அது சீக்கிரமாக எவாபரேட் ஆகும் மிச்சம் இருக்கக்கூடிய கேஸஸ் கொஞ்சம் கொஞ்சமாக அதோடைய ஸ்டெபிலிட்டியை லாஸ் பண்ணும் இதை நம்ம எபிசோடிக்குன்னு சொல்லுவோம் ஒரு ஹார்ட்பீட் ஷாக் ஆகிற மாதிரி டுவாஃப் கேலக்சிஸ் இந்த காஸ்மிக் ஃபிலமெண்ட்டில் ரொம்ப வேகமாக ட்ராவல் பண்ணோம் அப்படி ட்ராவல் பண்ணும்போது அந்த ஃபிலமெண்ட்டில் இருக்கக்கூடிய கேஸஸ் எல்லாமே அது சுற்றி இருக்கக்கூடிய அதாவது அந்த கேலக்சிக்குள்ளே இருக்கக்கூடிய ஃப்ளோவை ஸ்டாப் பண்ணும் இது கேஸ் இன்ஃப்ளோவுடைய ஸ்டாப்புன்னு சொல்லலாம் இது நம்ம ப்ரீ ப்ராசஸிங்குடைய ஒரு பேசிக் இது எட்டுலருந்து பத்து பில்லியன் வருஷம் ஆகிற அந்த ஏஜ் இருக்கக்கூடிய சேட்டலைட்ஸ்க்கு கண்டிப்பாக நடந்துக்கிட்டே இருக்கும் பல ட்ராஃப் கேலாக்சிஸ் ஆண்ட்ராய்மேடாக்கு வர்றதுக்கு முன்னாடியே அது கண்டிப்பாக ஒரு ஸ்மாலர் கேலாக்சிஸ் குரூப்பில் ஒரு அங்கமாக இருந்திருக்கும் அதாவது பல கேலாக்சிஸ் இருக்கும் எல்லாமே குட்டி குட்டி கேலாக்சிஸாக இருக்கும் அதுக்கு நடுவில் கண்டிப்பாக ஒரு மியூச்சுவல் டயட்ஸ் இருக்கும் இதை நம்ம கிராவிட்டின்னு சொல்லலாம் அந்த கேலாக்சிஸ் எல்லாமே அதோடைய என்விரான்மெண்ட் கண்டிப்பாக லவ் டென்சிட்டியாக இருக்கும் இங்கே ரிப்பீட்டடாக ஹீட் ஆகிக்கிட்டே இருக்கும் இது ஒரு சைக்ளிக் ப்ராசஸ் மாதிரி இதனால் அந்த கேஸஸ் ஃபுல்லாமே லீக் ஆகும் அப்படி இருக்கும் போதே அதோடைய ஸ்டார் ஃபார்மேஷன் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும் அந்த ஆஃப் கேலாக்சிஸ் ஆல்ரெடி இழந்துருச்சு ஆனால் நம்ம இந்த எம் டொடி ஒன்று சொல்லக்கூடிய ஆண்ட்ரோமெடா கேலக்ஸிக்கு வரதுக்கு முன்னாடியே அது பாதி உயிரை இழந்துருக்கும் தென் இந்த பிளாஸ்மா நுழையும் போது அதனுடைய ஒட்டுமொத்த உயிரையும் கண்டிப்பாக இழந்துரும் இது வரைக்கும் விஞ்ஞானிகள் முப்பத்தி ஒன்பது சேட்டலைட் கேலக்ஸை ஆண்ட்ரோமெடா கேலக்ஸியுடைய கிராவிடேஷன் அலை ரொம்ப அழிச்சிருக்குன்னு பார்த்துருக்காங்க அதாவது செவென்டி ஃபைவ் பர்சன்ட் இதனால முழுசாக அழிஞ்சுருக்கு மோஸ்ட்லி இரண்டுலேருந்து நாலு பில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி இது அந்த கேலக்சிஸ்க்குள்ளே விழுகிறதுக்கு முன்னாடியே அழிஞ்சிருச்சு அப்படிங்கிறத சொல்ல வந்திருக்கு இதுவும் ஒரு மிகப்பெரிய கேலாக்சிஸாக இருந்துச்சுன்னா அதாவது ட்ராஃப் கேலாக்சி இல்லையா அளவு இல்லையா சின்ன கேலக்ஸி பெரிய கேலாக்சின்னு ஸோ அந்த மாதிரி மிகப்பெரிய கேலாக்சின்னா அது ஓரளவுக்கு சஸ்டெயின் ஆகியிருக்கு அதோடைய ஸ்டார் ஃபார்மேஷன் கேலக்ஸி கொலைட் ஆகிற வரைக்குமே இருந்திருக்கு பட் குட்டி கேலக்சிஸ் கண்டிப்பாக அந்த ஹாலோவுக்கு வர்றதுக்கு முன்னாடியே அதோடைய உயிரை விட்டுருச்சு ஒரு டைம் லைன் படி பார்ப்போமா இப்போ ஒரு கேலாக்சி இருக்குது இந்த கேலாக்சி இருந்து பத்து பில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன ட்ராஃப்ட் கேலாக்சியாக ஃபார்ம் ஆகுது அதில் மெட்டாலிசிட்டி அப்படின்றது ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது அது ஒரு சின்ன குரூப்ஸாக அசம்பிள் பண்ணுது அடுத்ததான் பத்துல இருந்து எட்டு பில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி இந்த குரூப்ஸ் எல்லாமே மெர்ஜ் ஆகுது இது ப்ரீ ப்ராசஸிங்கான ஆரம்பம் இங்கே இருக்கக்கூடிய கேசஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக அது இன்னும் கொஞ்சம் எவாபரேட் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணுது எட்டுல ஆறு பில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி ஹேண்ட்ரோமேடா அதோடைய மெயின் ஹாலோவுக்கு பக்கத்தில் இது கொண்டு போகுது ஹாலோ ஹீட்டிங் ஆகுது இந்த ஹீட் இன்க்ரீஸ் ஆகுது ஸோ இந்த சிஜிஎம் டென்சிட்டி கண்டிப்பாக ரொம்ப ரைஸ் ஆகும் ஆறு புள்ளி நாலு பில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி மோஸ்ட்லி இந்த மாதிரியான குட்டி குட்டி கேலக்சிஸ் எல்லாமே அழியிறதுக்கு ஆரம்பிக்கும் ஸ்டார் ஃபார்மேஷன் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும் அடுத்து நாலு புள்ளி ரெண்டு பில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி மெஜாரிட்டி ஆஃப் சேட்டலைட் கேலக்சிஸ் அழிஞ்சிரும் அங்க ப்ளூ ஸ்டார்ஸ் இருக்காது நேச்சுரல் கேசஸ் கண்டிப்பாக இருக்கவே இருக்காது இரண்டு பில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி ஆண்ட்ரோமேடா கேலாக்சியோடைய சிசியம் என்டர் ஆகும் ஃபைனலா ஒரு மிகப்பெரிய ஒரு அலை ஒன்று உருவாகும் இதை நம்ம ஷாக் வேவ்னு சொல்லலாம் அல்லது ஃபைனல் ஷாக் டைட்டல்னு சொல்லலாம் அந்த கேலாக்சிஸ் அழிஞ்சிரும் அதாவது நம்ம அதாவதுன்னு சொல்லலாம் இப்போ நம்ம பார்த்த அந்த இறந்து போன கேலாக்சிஸ் உயிரில்லாத உடல் மாதிரி அந்த கேலாக்சியை சுத்தி வந்துக்கிட்டு இருக்கு அதாவது ஆண்ட்ரோமெடா கேலாக்சியா இதுல ஒரு சயின்டிபிக் ட்ரூத் என்னன்னா அழிஞ்சு போன அந்த கேலக்சிஸ் எல்லாமே ஒரு ஃபாசில் மாதிரி இதுல இருந்து நம்ம யூனிவர்ஸ்க்கான ஒரு மிகப்பெரிய அண்டர்ஸ்டாண்டிங் என்னன்னா இந்த என்வரான்மெண்டல் கண்ட்ரோல் அப்படின்றது கேலாக்சியோடைய எவல்யூஷனுக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணமா இருக்கு இறக்குதுன்னா அந்த குட்டி கேலாக்சி மிகப்பெரிய கேலாக்சிக்கு பக்கத்துல கொலைடாகணும்னு அவசியமே கிடையாது இந்த சிஜிஎம் அப்படின்றது எந்த அளவுக்கு ஒரு மெஜாரிட்டி ரோல்ஸை இங்கே பிளே பண்ணுதுன்னு நம்ம தெரிஞ்சிட்டோம் மிகப்பெரிய கேலாக்சிஸ் டாமினேஷன் ரொம்ப ரொம்ப தூரத்துக்குமே ரொம்ப அதிகமாக இருக்கும்ன்றது நமக்கு இதன் மூலியமா தெரிய வந்திருக்கு இந்த ட்ரூத் எல்லாமே நம்ம மில்கிவேக்கும் எதிர்காலத்தில் ஆண்ட்ரோமெடா கேலாக்சிக்கும் ஒரு மிகப்பெரிய க்ளூவாக இருக்கும் நம்ம கேலாக்சி கண்டிப்பாக ஃபியூச்சர்ல இந்த ஆண்ட்ராய்மேடாவுடைய கொலிடாக போகுது நம்ம இப்போ பார்த்த மாதிரி இந்த டாப் கேலாக்சி அந்த ஹேலோக்குள்ள நுழையும் போதே இறந்து போயிடுச்சு இல்லையா இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நம்மளுடைய கேலாக்சிக்கு நடக்கமானா கண்டிப்பா அதுக்கான வாய்ப்புகள் கம்மியா இருக்கு அதுக்கான மெயின் ரீசன் நம்ம மில்கிவே கேலாக்சி அந்த டிராஃப்ட் கேலாக்சி மாதிரி குட்டி கேலக்சி கிடையாது ஒரு பிரம்மாண்டமான கேலக்சி இப்போ இந்த சயின்டிபிக் ட்ரூத்தை நீங்க ரொம்ப டீப்பா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன் இனிமே நீங்க வானத்தை பார்க்கும்போது உங்களுடைய பழைய ஞாபகங்கள் பழைய ட்ரூத்தை நீங்க ஒரு டெம்பரவரியான ஒரு ஸ்டோர்க்குள்ள வச்சிருக்கணும் அதாவது எப்ப வேணா அதனுடைய உண்மைகள் மாறலாம் கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுடைய புரிதலை வேற மாதிரி மாத்திருக்குன்னு நினைக்கிறேன் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்ம யூனிவர்ஸை இன்னும் டீப்பாக பார்க்கலாம் ஃபியூச்சர் வீடியோ கண்டிப்பாக நம்ம ரொம்ப தூரம் பயணம் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்பேஷிப்பாக இருக்கும் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம் பாய்